இந்த இடம் வந்து கவுந்தப்பாடியிலேருந்து ஆப்பக்கூடல் போகிற வழியில் இருக்குது. நாங்கள் கோபி போகிற வழியில் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு போகணும்னு சொல்லி கனகராஜ் கூப்பிட்டு போயிருந்தோம். நானும் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடைன்னு தான் நினச்சேன். அப்புறம் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அந்த கடைக்காரர் ஒரு பழங்கால நாணயங்கள் சேகரிப்பாளர், பழங்கால நாணயங்கள் பழங்கால பொருட்கள் சேகரிப்பாளர்னு சொல்லிட்டு. அப்புறம் அவரோட நாணய சேகரிப்பு பற்றி பேப்பர் கட்டிங்ஸ் வந்து காமிச்சார். இப்போ நாணயங்கள் எடுத்து சேஃப்டிக்காக எடுத்து உள்ளே வச்சுட்டார், வெளியே டிஸ்பிளேக்கு வைக்கல. மற்ற பொருள்கள் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம்.
ஆ ம்.
நான் ரொம்ப பழைய நாணயங்களாக ரொம்ப சேகரித்து வச்சுருக்காரு.
பாக்கு வெட்டி எவ்வளோ காயத்தை பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ வெயிட்
வெயிட்.
சைக்கிள்ல வந்து ஓப்பன்.
ம் அது நான் ஒரு லேம்ப் பார்த்துருக்கேன். ம் ம்.
சைக்கிளில் வருது லாம்பு.
விளக்கு வச்சு.
இதை வந்து எண்ணெய் இதுல ஊற்றி.
விளக்கு வச்சு இதில் சீமனை ஊற்றி பற்ற வச்சுட்டு இது லாக் பண்ணிட்டோம்னா சைக்கிளில் மாட்டிக்கிறது முன்னாடி.
ம். ஆ. ம் ம்
அப்போ ஹெட்லைட்டே இல்லாத காலத்தில் சைக்கிளில் மாட்டிக்கிட்டாங்க.
ம்
அது ஒரு லைட்டு.
ம்.
இது ஒரு விசில். இது எது யூஸ் பண்றது?
சாரட் வண்டியில் வைக்கிற லைட் இல்லைங்கண்ணா?
வெத்தலை பெட்டி.
வெத்தலைப்பட்டி.
வெத்தலை பெட்டி
ம்.
இது பாட்டு வச்சுக்கிறது.
இது மாதிரி நிறைய இருக்கு, எல்லாம் எடுத்து ரேடியோ இந்த காலத்து உள்ள.
சரி சரி சரி.
கனகராஜ் இதெல்லாம் காமிக்க தான் கூப்பிட்டு வந்திருக்கான்னு வந்து போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த கடைக்கு.
இது வந்து கிராமபோன். இது வந்து சேஃப்டி வச்சு.
ஆ. ஓ, அது ரெக்கார்ட் மேலே வச்சிருக்கீங்க, அங்கே பாருதான்.
ம்.
கொலம்பியா தானே?
ஆ.
லாங்குவேஜ் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இது ரெக்கார்டு வந்து.
ம்.